அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முனைவர் நா. சுசீலா, இணை பேராசிரியர், தமிழ்துறை, வேவா வன்னியப்பெருமாள் பெண்கள் கல்லூரி, விருதுநகர். தமிழ் இலக்கியம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சி கொண்டது. தமிழ் இலக்கியத்தை கால அடிப்படையில் வகை தொகை படுத்தப்பட்டுள்ளது. சங்ககாலம் முதற்காலம், எட்டு தொகை பத்து பாட்டு நூல்கள் தோன்றிய காலம். சங்கம் மருவிய காலம் நீதி இலக்கிய காலம். அடுத்த காலமாக பக்தி காலம், பல்லவர் காலத்தை பக்தி காலம் என்று சொல்கின்றோம். இக்காலகட்டத்தில கிபி ஏழாம் எட்டாம் ஒன்பதாம் நூற்றாண்டுல பல்லவர்கள் காலத்துலதான் சைவமும் வைணவமும் தலை தோங்கிய காலம். இந்த காலகட்டத்துல தோன்றிய நூற்களை திருமறை அப்படின்னு நம்பியாண்டார் நம்பி தொகுத்து தந்திருக்கிறாரு. நம்பியாண்டார் நம்பி தொகுத்து தந்த இந்த பன்னிரு திருமுறைகள்ல முதலாம் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை பாடியவர் ஞான சம்பந்தர். இந்த ஞான சம்பந்தருடைய பக்தி திறத்தை இப்பொழுது நம்ம பார்க்கலாம். ஞான சம்பந்தர் இயற்பெயர் சம்பந்தன். பிறந்த நாடு சோழ நாடு. பிறந்த ஊர் சீர்காழி. தந்தையார் பெயர் சிவபாத இருதயர், தாயார் பகவதி அம்மையார். தனது மூன்று வயதிலே தோணியப்பரால் அம்மையப்பனாக வந்து இடவொரு பாகமாக வந்து ஞானப்பால் ஊட்டி ஞானம் பெற்றவர். மூன்று வயதிலே தந்தையாரின் தோளின் மீது அமர்ந்து ஒவ்வொரு சிவ ஆலயமாகச் சென்று திருப்பதிகம் பாடத் தொடங்கியவர். முதல் பதிகமாக தோடுடைய செவியன் என்ற பதிகத்தை பாடுகின்றார். குளக்கரையிலே அமர்த்திவிட்டு தந்தையார் சிவபாத இருதயர் குளிக்கச் செல்கின்றார். அழுத குழந்தைக்கு இறைவனும் இறைவியுமாக வந்து ஞானப்பால் ஊட்ட வாயில் ஓடி கிடந்த பாலை கண்டு சிவபாத இருதயர் பாலூட்டியவர் யார் என்று பணிக்க, ஞான சம்பந்தரோ தோணியப்பருடைய அந்த திருக்கோயிலினுடைய திருக்கலசத்தை பார்த்தபோது தோடுடைய செவியன் என்ற திருப்பதிகத்தை பாடுகின்றார். தனக்கு அருள் பாலிக்காத இறைவன் தன் மூன்று வயது பாலகனுக்கு அருளை கொடு காட்சி தந்தார் என்பதற்காக தன்னுடைய மூன்று வயது பாலகனை தோளில் அன்று முதல் தோளில் அமர்த்தி கொண்டு ஒவ்வொரு திருத்தலமாக கூட்டிச் செல்கின்றார். அவர் பாடிய இந்த திருமுறைகளை நாம் தேவாரம் என்று சொல்கின்றோம். ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர், சைவ குரவர்கள் நால்வரும் பாடிய இப்பாடலை தேவாரம் என்று சொல்கின்றோம்.
ஞானசம்பந்தர் பல அற்புதங்களை நிகழ்த்தியுள்ளார். திருக்கோலக்கா என்ற திருத்தலத்திலே மடையில் வாழை பதிகம் பாடி பொற்தாளம் பெறுகின்றார். அத்திருத்தலத்திலேயே மூன்று வயது பாலகன் தன் கையை கொட்டிக்கொண்டு தரையிலே அடித்துக்கொண்டு இப்பதிகத்தை பாடுகின்ற பொழுது, ஈசனே, இக்குழந்தையினுடைய கை வலித்துவிடக் கூடாது என்பதற்காக ஐந்தெழுத்து மந்திரம் எழுதப்பட்ட இந்த பொற்தாளத்தை கொடுக்கின்றார். அன்றைய நாள் முதல் இந்த பொத் இந்த பொற்தாளத்தில் இசையை மீட்டி அவர் என்ன ஒவ்வொரு திருத்தலமாக சென்று பாடுகின்றார். இன்னொரு திருத்தலமாகிய திருவீழிமிழலை என்ற ஊரிலே படிக்காசு பெறுகின்றார். ஞானசம்பந்தரும் நாவுக்கரசருமாக இருவரும் சேர்ந்து வழிபடச் செல்கின்ற பொழுது அங்கு அந்த நாட்டிலே பஞ்சம் வருகின்றது. மக்களுடைய பசியை போக்குவதற்காக தங்களுக்கு தினமும் ஒரு படிக்காசு தர வேண்டும் என்று இறைவனிடம் பணிக்க, இறைவனும் இரு இருவேறு குரவர்களுக்கும் ஒவ்வொரு படிக்காசை வழங்குகின்றனர். அந்த படிக்காசை கொண்டு அவர்கள் அந்த நாட்டிலே உள்ள மக்களுடைய பஞ்சத்தை போக்குகின்றனர். மற்றொரு அற்புதம், பூம்பாவையை எலும்பு எலும்பாக இருக்கின்ற பூம்பாவையை உயிர்ப்பித்து தருகின்றார். நின்ற சீர் நெடுமாறனுடைய சூளை நோயை போக்குகின்றார். திருமறைக்காடு கதவு திறக்க பாடுகின்றார். ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் ஒருவரை ஒருவர் திருமறைக்காட்டிலே சந்திக்கின்றனர். அந்த அங்கு இருக்கின்ற சிவதலமானது தளவாயில் அடைக்கப்பட்டு கிடக்கிறது. கதவு திறக்க பா திறந்து இருவரும் சேர்ந்து சென்று சிவனை வழிபட வேண்டும் என்பது இருவருடைய எண்ணப்பாடு. சிறு பாலகன் ஞானசம்பந்தர் மூன்று வயதிலே பாடத் தொடங்கிவிட்டார். பெரியவர் நாவுக்கரசர். நாவுக்கரசர் ஞானசம்பந்தரை குழந்தையை பாட சொல்லுகின்றார். நாவுக்கரசர் பா ஞானசம்பந்தர் பாடத் தொடங்குகின்றார். பாடிக்கொண்டே இருக்கின்றார். கதவு திறந்த பாடில்லை. அவருக்கு வருத்தம் மேலிடுகின்றது. நாவுக்கரசர் சொல்கின்றார், நீ சிறு குழந்தை அல்லவா, உன் பாட்டை கேட்டு கேட்டு மெய்மறந்து போய்விட்டார் ஈசன், அதனால்தான் கதவு திறக்கவில்லை என்று சொல்லிவிட்டு தான் பாடுகின்றார். கதவு திறக்கின்றது. அடுத்து நீங்கள் பாடுங்கள் என்கின்றார். ஞானசம்பந்தர் பாடுகின்றார். கதவு திறந்து மூடுகின்றது. மிக்க மகிழ்ச்சி அடைகின்றார். அந்த நேரத்தில் ஞானசம்பந்தர் நாவுக்கரசரை பார்த்து அப்பரே என்று அழைக்கின்றார். அன்று முதல் நாவுக்கரசர் அப்பர் என்று அழைக்கப்பட்டார். இப்படி இருவரும் பாடி இருந்து இருக்கின்ற அந்த திருமறை காட்டிலே பாண்டிய நாட்டிலே பாண்டிய மன்னன் ஆளுகின்றான். அந்த பாண்டிய நாட்டிலே சமண மதமானது தலை தோங்கி காணப்படுகின்றது. சமணத்தை எப்படியாவது நீ அழித்து விட வேண்டும், சமணம் வேண்டாம் என்று நினைக்கின்றாள் பாண்டிமாதேவி. அதனால் தேவியும் குலச்சிறையார் அமைச்சரும் சேர்ந்து திருஞான சம்பந்தரை அழைத்து வர ஆள் அனுப்புகின்றார்கள். அவரும் இருவரும் சேர்ந்து திருஞான சம்பந்தரை அழைப்பதற்காக செல்கின்றார். நாவுக்கரசர் சொல்கின்றார், இன்றைக்கு நாளும் கோளும் நல்லா இல்ல, அதனால் இன்றைக்கு போக வேண்டாங்கிறார். ஞான சம்பந்தரோ கோளறு பதிகம் அத்திருத்தலத்திலே வைத்து பாடுகின்றார். நாளும் கோளும் நமக்கென்ன செய்யும், எல்லா நாளும் ஈசனால் படைக்கப்பட்டவை, அவை நமக்கு எந்த ஒரு தீங்கும் விளைவிக்காது, குறிப்பாக அடியாருக்கு எந்த ஒரு தீங்கும் செய்யாது என்று சொல்லி அத்திருப்பதிகத்தை பாடுகின்றார். அத்திருப்பதிகத்தில் இறைவனுடைய சிறப்புகளையெல்லாம் அடுக்கி அடுக்கி பாடுகின்றார். விஷமுண்ட கண்டன் பாற்கடலை கடைகின்ற பொழுது முதலில் வந்த விஷத்தை உண்டவன், காளை வாகனத்தை உடையவன், இடவுரு பாகமாக உமையம்மையை கொண்டவன், மத்த மாலையையும் எலும்பு மாலையையும் தன்னுடைய மார்பிலே சூட்டியவன், ஜடாமுடியிலேயே கங்கையை சூட்டியவன், இருபத்தேழு நட்சத்திரங்களும் ஒன்பது கோள்களும் நமக்கு எந்த ஒரு தீங்கும் செய்யாது, குறிப்பாக அடியவருக்கு எந்த ஒரு தீங்கும் செய்யாது என்று ஈசனை உருகி உருகி அவருடைய சிறப்பையெல்லாம் எடுத்து பாடுகின்றார். பாடி முடித்து பாண்டிய நாடு சென்று பாண்டிய மன்னனுடைய நோயை போக்கு அவனுடைய சைவம் தலை தோங்குவதற்காக செல்கின்றார். போற வழியிலே அங்கு தங்குகின்றார். இதை அறிந்த சமணர்கள் அவருக்கு இடையூறு செய்கின்றனர். தங்கியிருந்த மண்டபத்தை தீ மூட்டுகின்றனர். அந்த வெப்பமானது பாண்டிய மன்னனை போய் தாக்குகின்றது. சூளை நோயாக அவனுக்கு மாறுகின்றது. வெப்பம் தாங்க முடியாமல் துடிக்கின்றான் பாண்டிய மன்னன். திருஞான சம்பந்தர் திருநீற்று பதிகம் பாடி தலையிலிருந்து பாதம் வரைக்கும் திருநீற்றை பூசி அந்த சூளை நோயை போக்கி அவருடைய கூனையும் நிமிர்த்துகின்றார். அன்று முதல் கூன் பாண்டியனாக இருந்த பாண்டிய மன்னன் நின்ற சீர் நெடுமாறனாக மாறுகின்றான். பாண்டிய நாடு சைவத்தில் தலைந்தோங்குகின்றது. நன்றி.